பாருங்க, எங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதுன்னு. உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா? இது பயங்கரமான மழை. நேற்றும் மழை, இன்றைக்கும் மழை. நல்லா பெய்யுது. இப்போ மணி மூணு. இப்போ இருந்து ஆரம்பிச்சிச்சின்னா நைட்டு வரைக்கும் பெய்யுதுங்க. பாருங்க, அசையாமல் பெய்யுது. அது வந்து சிறப்பு. அப்படியே சூறாவளி காற்றடிச்சா தான் பயங்கர பிரச்சனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அசையாமல் பெய்யுது. பாருங்கள், தென்னை மரம் கூட ஆடலை. இப்படி மழை பெஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. காற்றடிச்சா தான் பிரச்சனை.